எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து எங்க சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
ஒளிபெருக்கிக்கு தான் நம்ம 5 பேரும் சேர்ந்து நன்றி சொல்லணும்.
ஆமா ஆமா, அவங்களுக்கு
ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு சார்பு வைங்க, இன்னர் வைங்க, மிருதங்கத்துக்கு பேஸ் வைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். இன்னைக்கு வந்து வாயை திறக்காததுக்கு காரணம் ஒலிபெருக்கியோட பேர் என்னன்னா ஹனிபா. ஒலிபெருக்கி உரிமையாளர்கள் அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது கலை குழுவினர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்தா நம்ம எல்லாருமே ஒன்னா பிறக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா அருமையான ஒரு ஒளிபெருக்கி, அருமையான ஒரு பக்கமேளம், இப்படிலாம் எங்க நாடக கலைஞர்கள் இருக்கிற வரைக்கும் எங்க நாடக கலையை யாராலும் அழிக்க முடியாது அப்படி என்கின்ற பெருமிதத்தோடு அத்திந்தோ திந்தியும் நந்தன திந்தாதினந்தோ தகதிந்தோம் திந்தியும் நந்தன திந்தாதினந்தோ ஆடாத ஜவாது மல ஆடிடும் பொம்மி ஆண்டவன தாளாட்டு சகேலடி பொம்மி என் பாட்டு வந்தால் இதனோ என்னடி பொம்மி அவன் பாட்டு இல்லாத இடம் எங்கடி பொம்மி முக்கண்ண மொத்தாக தந்த பாட்டு படிச்சேன் பாட்டிலே பழகோடி நெஞ்ச நானும் போடுச்சேன் அத்திந்தோம் திந்தியும் நந்தன திந்த தினந்தோம் தகதிந்தோம் திந்தியும் நந்தன திந்த தினந்தோம் ஆடாத ஜவாது மலை ஆடிடும் பொம்மி ஆண்டவன தாளாட்டு இசகலடி பொம்மி என் பாட்டு வந்தால் இதனோ என்னடி பொம்மி அவன் பாட்டு இல்லாத இடம் எங்கடி பொம்மி மொக்கண்ண மொத்தாக தந்த பாட்டு படிச்சேன் பாட்டிலே வழகோடி நெஞ்ச நானும் போடுச்சேன் அத்திந்தோம் திந்தியும் நந்தன திந்த தினந்தோம் தகதிந்தோம் திந்தியும் நந்தன திந்த தினந்தோம் வட்ட வட்ட பொட்டுகளை தட்ட தட்ட வந்ததம்மா நதி காத்து, ஓ நதி காத்து மொட்டு மொட்டு மெல்ல மெல்ல தட்ட தட்ட வந்ததம்மா சுதி பார்த்து, ஓ சுதி பார்த்து ஆடவை கணம் பாட்டு நம்ம சரவை கணம் பாட்டு பாட வைக்கணும் பாட்டு, நம்ம சர வைக்கணும் பாட்டு, கேட்க வைக்கணும் பாட்டு, நமக்கு ரங்க வைக்கணும் பாட்டு. இந்த பாட்டு சத்தம் கேட்டு சுத்தம் பூமிய பழுதோம். அத்திந்தோம் திந்தியம் நந்தன திந்த தினந்தோம் தகதிந்தோம் திந்தியம் நந்தன திந்த தினந்தோம். அத்திந்தோம் திந்தியம் நந்தன திந்த தினந்தோம் தகதிந்தோம் திந்தியம் நந்தன திந்த தினந்தோம். ஏ பொம்மி ஏ பொம்மி, சின்ன சின்ன தொட்டில் கட்டி அம்மா சொல்லும் மாதிரரும் இசைதானே, ஓ இசைதானே. ஆடும் பெண்ணும் கட்டில் கட்டி ஆசை முத்தம் தந்ததும் இசைதானே, ஓ இசைதானே. ஆறு மனமே யாரு இங்கே அனைத்தும் அறிந்ததாறு, ஆறு மனமே யாரு இங்கே அனைத்தும் அறிந்ததாறு. அறிவை திறந்து பாரு, அதில் இல்லாதத சேரு. அட இல்லாதது இல்லாதிருந்து ஆளே இல்லையம்மா. அத்திந்தோம் திந்தியம் நந்தன திந்த தினந்தோம் தகதிந்தோம் திந்தியம் நந்தன திந்த தினந்தோம். ஆடாத ஜவ்வாது மேலே ஆடிடும் பொம்மி, ஆண்டவன தாளாட்டும் இசைகளடி பொம்மி. என் பாட்டு வந்தால் என்னோ என்னடி பொம்மி, அவன் பாட்டு இல்லாதோ என எங்கடி பொம்மி. முக்கண்ணு முத்தாக தந்த பாட்டு படிச்சேன், பாட்டிலே பல கோடி நெஞ்ச நானும் முடிச்சேன். அத்திந்தோம் திந்தியம் நந்தன திந்த தினந்தோம் தகதிந்தோம் திந்தியம் நந்தன திந்த தினந்தோம் இந்த தினந்தோம் இந்த தினந்தோம். நன்றி நன்றி நன்றி. இந்த கைத்தட்டலாம் யாருக்கு போய் சேரணும் தெரியுமா? அவங்களுக்குன்னு நான் ஒரு பக்கம் சொன்னாலும் என்ன இந்த மேடையில நிக்கிறது, ஏன்னா எல்லாருமே தாயை தான் உயர்த்தி பேசுவாங்க. நான் வந்து எப்பவுமே அப்பாவை தான் உயர்த்தி பேசுவேன். ஏன்னா இந்த இடத்துல நான் நிக்கிறதுக்கு காரணம் என்னோட தந்தையாகிய ஹார்மோனிஸ்டாகிய அப்பா பேரை சொல்லக்கூடாது கூட இருந்தாலும் மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக ஏபி பொன்னுச்சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. வர்ணப்பட்டி எங்க அப்பா அருமையான ஒரு ஹார்மோனிஸ்ட். அவர் இல்லைன்னா அந்த இடத்துல நான் இல்லை. எப்பவுமே வந்து தாயை தான் உயர்த்தி பேசுவாங்க, நான் என்னோட தந்தையை தான் உயர்த்தி பேசுவோம். ஏன் தெரியுமா? தாய் வந்து 10 மாதம் சுமந்து குழந்தைய பெக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா ஒரு குழந்தை அருமையா வளர்றதுக்கு காரணம் யார் தெரியுமா? தந்தை தான்.
தந்தை
ஏன்னா அந்த இடத்துல இவ்வளவு பெரிய ஆளா வளர்ந்து கைதட்டலுங்கிறது அவ்வளவு சீக்கிரம் வாங்கவே முடியாது. இந்த கைத்தட்டல், ஏன்னா காசு பணம் எப்பனாலும் எவ்வளவு நாளும் சம்பாரிச்சுக்கலாம்.
முடியாது.
கைத்தட்டலுங்கிறது அவ்வளவு சீக்கிரம் மக்கள்கிட்ட இருந்து ஓட்டெல்லாம் வாங்கணும்னா அவ்வளவு சீக்கிரம் வாங்க முடியுமா? அது மாதிரிதான் கைத்தட்டலும் அவ்வளவு சீக்கிரம் வந்து கைத்தட்டல் வந்து மக்கள்கிட்ட இருந்து வராது. இந்த இடத்துல நிக்கிறதுக்கு காரணமாகிய எனது தந்தையை நான் இந்த நேரத்துல நினைச்சு, மண்ணை விட்டு சென்றாலும் என் மனதை விட்டு எப்பொழுதும் செல்ல மாட்டார், இந்த உலகை விட்டும் செல்ல மாட்டார். இந்த இடத்துல நிக்கிறதுக்கு காரணம் எனது தந்தை. தந்தையாக ஒரு பக்கம் இருந்தாலும் குருநாதராக ஒரு பக்கம் இருந்தார். ஏன்னா குருவை மதித்தால் கோடி கோடி புண்ணியம் வாழலாம்னு சொல்லுவாங்க. அது மாதிரிதான் ஆசிரியரை வந்து மதிச்சாதான் அந்த குழந்தை ஒழுங்கா படிக்கும். அது மாதிரி குருவை மதிச்சா கோடி புண்ணியமாக வாழலாம் அப்படிங்கிற பெருமிதத்தோடு என் தந்தையை நினைத்து எனது தந்தைக்கு பிடித்தமான பாடலை நினைத்து இன்று பாடுகின்றேன். உருண்ட மலை ஓரத்துல, உருண்ட மலை ஓரத்துல உளுந்து காய போட்டிருந்தே, அந்த உளுந்த கூட்டி எள்ளும் முன்னே, அந்த உளுந்த கூட்டி எள்ளும் முன்னே இந்த சண்டாள சீமையில இன்னைக்கு உரிமை சத்தந்தா கேட்டதென்ன? காட்டி எங்கெங்கே முட்டையிட்ட, எங்கெங்கே முட்டையிட்ட, எங்கெங்கே முட்டையிட்ட, நான் கள்ள தொலைச்சு கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன், கருமலையில் முட்டையிட்டேன். நான் இட்டது 4 முட்டை, பொரிச்சது 3 குஞ்சு. ஐயா நான் இட்டது 4 முட்டை, பொரிச்சது 3 குஞ்சு. அந்த 3 குஞ்சுல மூத்த குஞ்சுகிற தேடி 3 மலை சுத்தி வந்தேன், நடு குஞ்சுகிற தேடி 4 மலை சுத்தி வந்தேன், இளைய குஞ்சுகிற தேட போகையிலே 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 என்ன காணாங்குரத்தி மகே, ஐயா என்ன காணா குரத்தி மகே, ஐயா என்ன காணாங்குரத்தி மகே, கண்டிரண்டு கண்ணி ஓட்டா ஏன் காலு ரெண்டு கண்ணிக்குள்ளே ரெக்க ரெண்டு மாரடிக்க ரெண்டு மாரடிக்க ரெண்டு மாரடிக்க, நான் அழுத கண்ணீர் ஆறா பெருகி ஆன குளிப்பாட்ட, உளமா பெருகி குதிரை குளிப்பாட்ட, ஏரி பெருகி எருது குளிப்பாட்ட, பள்ளம் பெருகி தண்ணி குளிப்பாட்ட, நாம் பெத்த மக்கா, நாம் பெத்த மக்கா, உங்களை பாதியில விட்டு நான் இப்போ பரலோகம் போனேனே போனேனே போனேனே. ஏ எல குருவிய நீ எங்கி எழ கூடாது, கத்தும் குருவிய நீ கதறி எழ கூடாது, எல குருவிய நீ எங்கி எழ கூடாது, கத்தும் குருவிய நீ கதறி எழ கூடாது, வளையென பெருங்கணமா அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா, வளையென பெருங்கணமா அதை அறுக்க வழிகளும் இருக்குதம்மா. சின்ன குருவிய நீ சினுங்கி எழ கூடாது, நோய் குருவிய நீ நொந்துகளை கூடாது, சின்ன குருவிய நீ சினுங்கி எழ கூடாது, நோய் குருவிய நீ நொந்துகளை கூடாது, அழகெனும் அறிவாளால் இந்த வளையினை அறுத்தெறிவோ, அழகெனும் அறிவாளால் இந்த வளையினை அறுத்தெறிவோ. வலியும் வேதனையும் மலையோடு போயிருச்சு, வாழ்க்கை என்னான்னு போராடி புரிஞ்சிருச்சு, வலியும் வேதனையும் மலையோடு போயிருச்சு, வாழ்க்கை என்னான்னு போராடி புரிஞ்சிருச்சு. வாங்க பறந்திடுவோம் ஏ குஞ்சுகளா, வாங்க பறந்திடுவோம், வாங்க பறந்திடுவோம் ஏ குஞ்சுகளா, வாங்க பறந்திடுவோம்.
நன்றி நன்றி நன்றி. இருந்தாலும் எனது தந்தையின் பெயர் கோட்டை பெருமாள் கோடா, எனது தாயின் பெயர் கோட்டை கருப்பாய். எனது தந்தைக்கும் தாயாருக்கும் திருமணமாகி 60 ஆண்டுகளாக புத்திர பாக்கியம் இல்லையாம். அதன் பிறகு அவர்கள் செய்த புண்ணியத்தாலும் தவ வலிமையாலும் நாங்கள் 7 பெண் குழந்தைகளும் ஒரே பிரசவத்தில் பிறந்தோம். நாங்கள் 7 பெண் குழந்தைகளும் ஒரே மாதிரியாக அழகாக இருப்பதால் எங்களை யாரும் பார்த்தால் கண்டிச்சு பட்டுவிடும் என்று எங்களை அரண்மனைக்குள்ளே வளர்த்து வருகின்றார்கள். நாங்கள் விளையாடுவதற்கு எங்கள் அரண்மனை அருகாமையில் ஓர் நந்த வனம் அமைத்து வைத்திருக்கின்றார்கள். இன்று வெள்ளிக்கிழமை நந்தவனத்தில் விளையாட வேண்டும். எனது தங்கைகளின் தோழிகளும் அழைக்க வேண்டும். அதற்கு முன்பாக, ஏன்னா உங்களை வந்து ரொம்ப சிரமப்படுத்தக்கூடாது. ஏன்னா நாங்களாவது கொஞ்சம் பவுடர் பூசுற வரைக்காவது உள்ள அமர்ந்திருப்போம். பக்கமேளமாகிய 4 பேரும் அப்படி இல்லை. வந்து எடுத்து வைக்கிறது 9:30க்கோ இல்லை 8:30க்கோ 10:30க்கோ வந்து நாடகம் முடிச்சாதான் அவங்கள உள்ளேயே விடுவாங்க. அதுக்கப்புறம் உள்ள விட்டாங்க அப்படின்னா ஊருக்காரங்க அனைவரும் வந்து பேசுவாங்க. அதனால உங்களை ரொம்ப சிரமப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரே ஒரு பாடல். பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. துள்ளி வரும் வெள்ளலையே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி ஒரு வெள்ளழகி இப்ப தூது சொல்ல மாட்டாயோ.
கொத்துங்கிளி எங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க. கொத்துங்கிளி எங்கிருக்க, கோவை பழம் அங்கிருக்க. தத்தி வரும் வெள்ளலையே நீ.